ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Gunamoorthy. இப்போது சென்னையில் வந்து வெள்ளம் வந்திருக்குது. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அதை வந்து பெருசாக வந்து பேசுகிறாங்க. இது வரலாறு காணாத மழை அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சியை வந்து குற்றம் சொல்லுவாங்க. இன்னொரு இப்போ வந்து டிஎம்கே ஆட்சியில் இருக்காங்க, அவங்கள வந்து இப்போ ஏடிஎம்கே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பிற கட்சிகள் பிஜேபி எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. இவங்க ஆட்சியில் இல்லைனாலும், இப்போ டிஎம்கே ஆட்சியில் இல்லைனாலுமே அவங்க வந்து இப்போது ஏடிஎம்கே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஏடிஎம்கே வந்து குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருது. இந்த இது இந்த வெள்ளத்தில் மட்டும் கிடையாது, ஆட்சி மாறி மாறிக்கிட்டே இருக்கும்போதும் சரி, கடந்த எப்போது கட்சி ஆரம்பித்தாங்களோ அப்போலேருந்து சரி, இந்த இரண்டு கட்சியுமே மாறி மாறி வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் தமிழக மக்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே வந்து எடுக்கலை. இதுதான் இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த இடத்துல வந்து chennai அப்படின்ற ஒரு பொதுவான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முக்கிய தலைநகரமாக இருக்குது chennai தான். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மேலே கம்பெனிஸ் வந்து இங்கே சென்னையில் இருக்குது. அதனால் என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க மொத்த பாப்புலேஷனில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருந்தும் சரி, சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே சரி, வேலையை தேடி முக்கால்வாசி பேர் இந்த chennai மாநகரத்துக்குள்ளே தான் அடியெடுத்து வைக்கிறாங்க. அப்படி அடியெடுத்து வைத்தாலுமே எல்லாரும் இருக்கிற இடம் செய்ய இடம்லாம் வந்து எந்த பகுதி அப்படின்னு வந்து பார்த்தாலுமே அவங்க நெருக்கமான இருக்க சூழலில் மட்டும்தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரி போன்ற இடத்துல எல்லாத்தையுமே வந்து பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே, ஒரு இப்போ பில்டிங் கட்டுற அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த நிறுவனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அவங்களே வந்து அதை கட்டுறாங்க. அதுக்கு அப்ரூவ்டும் கவர்மெண்ட்டு தான் கொடுக்குது. இந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும் அப்படின்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அப்படி இருந்தும் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து தெரியலை. இது வந்து நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா, மக்கள் தொகையும் இந்த இருக்க இடத்துல வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுவும் நெருக்கடியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இப்போ மழை பெய்யுது. இந்த மழை பெய்கிற சூழலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே வந்து போகிறதுக்கு வழி இல்லை. வழி இல்லாத காரணத்தினால என்ன ஆகுதுன்னா, கட்டடத்தில் எல்லாமே தேங்கி நிற்கிது, கடலுக்குள்ளே போகவும் முடியல. இந்த கடலோட தண்ணியும் வந்து மழை பெய்யும் போது உயர்மட்டம் அதிகரிக்குது. அது அதிகரிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த தண்ணியும் உள்ளே வரதான் பார்க்குமே தவிர, அது எப்போ கடல் உள்வாங்குதோ அப்போ தான் வந்து இருக்கிற தண்ணியும் போகும். ஆனால் இப்போது அந்த நிலைமைக்கு வழியே இல்லை. அதனால தான் ஒவ்வொரு வாட்டியும் இடைவிடாத கனமழை பெய்யும் போது chennai மட்டும், இந்த தமிழ்நாட்டிலேயே chennai மட்டும்தான் ஸ்தம்பித்து போகுது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இந்த அரசியல்வாதிகள், பொதுவான இந்த கட்சிகள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னோட கணிப்புப்படி என்ன பண்ணலாம்னா, ஏன் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் ஒரு இளைஞன் வந்து படித்து முடிச்சுட்டு சென்னைக்கு எதுக்கு வரணும்? ஏன் நீங்கள் அங்கேயே வந்து இப்போது காலேஜ் இருக்குது, அங்கே தான் படிக்கிறாங்க, எதுக்கு இங்கே மட்டும் வரணும்? நீங்கள் இங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. சரியான தலைவனாக இருந்தால் என்ன பண்ணணும்? நீ இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லைப்பா, உனக்கான வேலை வந்து உங்கள் ஊர்லேயே கிடைச்சிரும், நீ இங்கே வரவே கூடாது அப்படின்ற மாதிரி. நீ கடலூரில் இருக்கனா கடலூர்லேயே வந்து வேலை செய், அப்படி இல்லையா பண்ருட்டியில் இருக்கனா பண்ருட்டியில் வேலை செய், திருச்சியில் இருக்கவங்க திருச்சியிலே இருக்கலாம். அந்த மக்கள் வந்து ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி மட்டும்தான் வந்து இருக்கணுமே தவிர ஒரு மாவட்டத்தை விட்டு மாவட்டம் போகவே தவிர அங்கேயே தஞ்சம் புகுற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி நிலைமை தான் வரும். ஒரு அரசாங்கம் வந்து ஒருத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து அந்த பிறந்த ஊரில் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணும். இந்த மாதிரி வந்து நாடோடி மாரி அங்கே போய் வேலை செய்கிறது, இங்கே போய் வேலை செய்கிறது அப்படின்ற ஒரு சூழல் இருந்ததுன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான வருஷம் ஆனாலும் சரி, லட்சக்கணக்கான வருஷம் வருஷம் ஆனாலும் சரி, இதே நிலைமை தான் திரும்பி திரும்பி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே, இப்போது எல்லாரும் வந்துட்டாங்க, இது இதுக்கப்புறம் எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது, இன்னொன்றும் பண்ணலாம். நீங்கள் இப்போ ஒரு புயல் வருது, இல்லை வெள்ளம் வருது, இப்படி வரும்போது நீங்கள் வந்து இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒரு ச ஐயாயிரம் கோடி நிதி ஒதுக்குங்கன்னு சொல்லி இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்குறீங்க. அந்த ஐயாயிரம் கோடி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான், யாருக்கும் தெரியல. இப்போ நிறையா பேர் அதுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க, ஒரு லட்சம் இவங்க கொடுக்குறாங்க, அந்த அந்த நடிகர் கொடுக்குறாங்க, அந்த ட்ரஸ்ட்லேருந்து வருதுன்றீங்க, அது எல்லாமே வருது. அது ப்ராப்பராக வந்து பண்ணப்படுதா அப்படின்ட்டு வந்து மக்களுக்கு தெரியாது. ஏன்னா மக்கள் கொடுக்குற வரி பணமே வரி பணத்திலே வந்து சரியாக வந்து அதை யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றதும் யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, சரியான ஒரு தொழில்நுட்பத்தில் இந்த பெரிய வெளி வெளிநாட்டு இன்ஜினியர்ஸ் கூட கூப்பிட்டுக்குங்க. கூப்பிட்டுட்டு இந்த இடத்தெல்லாம் இப்போ இந்த ஆட்சியில் இந்த இடத்தெல்லாம் தண்ணி நிற்கிது, ஏன் தண்ணி நிற்கிது, எதுக்கு நிற்கிது, அனலைஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துல தண்ணி நின்றுச்சுன்னா வந்து எதை அடைக்குது அப்படின்றதெல்லாம் பாருங்கள். டிசைன் போட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கு வழியை பார்க்கணும். அப்படி இல்லையா ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் ரெடி பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ இவ்வளோ மழை பெய்யுது, இவ்வளோ டிஎம்சி தண்ணியை வந்து செம்பரம்பாக்கம் ஏரியிலேருந்து வெளியே அனுப்பணும்னு சொல்லி எல்லாருக்கும் மெசேஜ் வருது, எல்லாரும் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வருது. ஆனால் ஒரு சம்மர், ஒரு வெயில் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மற்ற மாநிலத்தில் போய் கையேந்திரம். இந்த நிலைமை எதுக்கு வரணும்? நம்மக்கிட்டே எல்லாமே இருக்குது, நம்ம இதை சரியாக பயன்படுத்திக்க தெரியல. இதுதான் முழுக்க முழுக்க காரணம். இது மட்டும் இல்லாமல் நிறையா மக்களும் தான் நம்ம காரணம். நம்ம வந்து வேலை தேடி இங்கே வந்து நம்ம ஒரு சேஃபான இடத்துல குடியேறாததால காரணத்தினாலையும் நம்மளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் இவங்க இவங்க இவங்கள குற்றம் சொல்ல சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் நம்ம ஒரு கஷ்டப்படுறோம்னா அதுக்கு நாம தான் முத காரணம். அதுக்கு அடுத்து தான் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அதை நம்மளை தான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிக்கணும், மற்றவங்க யாருமே கிடையாது. இது என்னோட ஒப்பீனியன் தான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நிறைய பேர் வந்து இன்னும் வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.